இளைஞர்களே, வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுக்கான அரிய வாய்ப்பு இதோ. படிக்கும் போதே மாதம் பல லட்சம் வரை சம்பாதிக்க ஓர் அரிய வாய்ப்பை சியால் நிறுவனம் வழங்குகிறது. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்க அதிக முதலீடும் தேவை, காம்படிஷனும் அதிகமாவே இருக்கு. குறைந்த முதலீட்டில் பல லட்சம் வரை சம்பாதிக்க த்ரீ எக்ஸ்என் நிறுவனம் ஓர் அரிய வாய்ப்பை வழங்குகிறது. நீங்க கண்டிப்பா பைக் லவ்வரா இருப்பீங்க. அப்ப உங்களுக்கான பொன்னான வாய்ப்பு தான் இது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாதம் பல லட்சம் வரை சம்பாதிக்கலாம். சியால் நிறுவனத்தோட சிந்தட்டிக் ஆயில் காம்போவை வாங்கினாலே போதும். அடுத்த இலக்காக உங்க நண்பனும் கண்டிப்பா பைக் லவ்வரா தான் இருப்பாரு. அவருக்கும் ரெஃபர் பண்ணுங்க. குறைஞ்சது ஐந்து பேருக்கு ரெஃபர் பண்ணாவே போதும், உங்க பிசினஸ் ஸ்டார்ட் ஆயிடும். அப்புறம் என்னங்க, நீங்க தூங்கும் போது கூட பல லட்சம் வரை சம்பாதிக்கலாம். இளம் வயதிலேயே இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபராகலாம்.